Hello friends, Travel Tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறந்துடாமல். பஜாஜில் இந்த பஜாஜ் இல்லை, TVS இலங்கைக்கு பிராண்ட் நியூ வண்டி ஒன்று வந்திருக்கு. அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க அது. மற்றது என்னென்னா 10 லிட்டர் டேங்க், பெட்ரோல் டேங்க் புதுசாக செட் பண்ணியிருக்காங்க. பழைய வண்டியை விட கொஞ்சம் ஸ்பீட் கூடுதுன்னு சொல்கிறாங்க. விருப்பமானவங்க வந்து பழைய ஆட்டோவை கொடுத்துட்டு புது ஆட்டோ வாங்கிட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இப்போதைக்கு இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க.